இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் புளி அவல் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. புளி அவல் செய்யறதுக்கு 250 கிராம் அவல் எடுத்துட்டுருக்கேன். இது வந்து கெட்டி அவல். இதை போட்டு செய்யும்போது நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வரும். புளி ஒரு லெமன் சைஸ்க்கு எடுத்துட்டுருக்கேன். இது 25 கிராம் அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் குறைச்சியும் போட்டுக்கலாம். புளியில் வெந்நீர் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறணும். இந்த புளி அவல் செய்யறதுக்கு கடுகு 1.5 டீஸ்பூன், ஜீரகம் 3/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு 5-6, வறுத்த வேர்க்கடலை 50 கிராம் எடுத்துட்டுருக்கேன். பச்சை வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணலாம். வெல்லம் 1 டீஸ்பூன், உப்பு 1¼ டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், 5-6 கருவேப்பிலை,
கொப்பரை துருவல் 3 டேபிள் ஸ்பூன் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொப்பரை துருவல் சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் புளிப்பை குறைச்சிடும். உங்களுக்கு வந்து புளிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா சேர்க்காமையே செய்யலாம்.
நார்மல் ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் கூட எடுத்துக்கலாம். அது யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வெறும் வாணலியில் கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அப்புறமா சேர்க்கணும். அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். 10 நிமிஷம் ஊறினப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். இப்போது இதில் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். உப்பு கூட இதிலேயே சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். புளி தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக உதிரி உதிரியாக தான் இருக்கணும். நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. அரை கப்புக்கும் குறைச்சலாக தான் புளி தண்ணி இருந்தது. வாணலியில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன்.
எண்ணெய் சூடேறினதும் கடுகு சேர்த்துடலாம். அதில் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாயும் இதில் சேர்த்துடலாம். பருப்பெல்லாம் பொன்னிறமாக எடுத்து இப்போ வேர்க்கடலை சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். முதலே வறுத்த பருப்புங்கிறதுனால ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம்.
பச்சை வேர்க்கடலை சேர்த்து வறுக்கும்போது இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போடும்போது இதையும் சேர்த்து போட்டு வறுத்தா சரியாக இருக்கும். இப்போது கருவேப்பிலையை சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும்.
இப்போது புளிக்கரைசல் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அவலை இதோட சேர்த்துடலாம்.
இப்போது வெல்லத்தையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணணும். ஸ்டவ்வை மீடியம் விட குறைச்சி தான் வச்சுருக்கேன். இந்த புளி அவலில் கொஞ்சமாக இந்த மாதிரி வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த புளி அவல் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பெரியவங்க குழந்தைங்க இதெல்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு ஈஸியாக ஜீரணம் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக செஞ்சு தரணும். அதுக்கு இந்த மாதிரி நார்மல் ப்ரொசீஜரில் செஞ்சப்பறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டோம்னா ஒரு 4-5 நிமிஷத்தில் கொஞ்சம் சாஃப்டாக ஆகிடும். இப்போது இந்த கொப்பரை துருவலையும் இதில் சேர்த்துடுறேன். இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் திருப்பி விட்டால் போதும். கொப்பரை துருவல் சேர்த்தப்புறம் 2 நிமிஷம் திருப்பி விட்டாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான புளி அவல் ரெடி. இப்போது
இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது டிஃபனாவோ செஞ்சு கொடுத்துடலாம்.
இதுக்கு எதுவும் சைட் டிஷ் கூட தேவையில்லை, சூடாக அப்படியே செஞ்சு சாப்பிட்டுடலாம். இதை ரொம்ப ஈஸியாக 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.